ரம்ஜானோட யூனிக் ஐட்டம் பாருங்க சார், எப்படி இருக்கு சார் பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாது பாருங்க சார். எப்படி இருக்கு சார்? எல்லாத்தோட ரேட் கம்மியாக தரோம். இந்த மாதிரி எங்க பிராண்ட்ல வந்து பிளவுஸ்ல ஃபுல்லா ஒர்க் வரும். வேற எங்கேயுமே பிராண்ட் எந்த பிராண்ட்லயும் ஒர்க் வராது. எங்க பிராண்ட்ல வந்து ஃபுல் பிளவுஸ் ஒர்க் தருவாங்க. எப்படி இருக்கு பாருங்க. டிஜிட்டல் பிரிண்ட் இங்க பாருங்க சார். இதுல எல்லாத்துலயும் டிசைன்ஸு கலர்ஸு வாங்கிக்கலாம். ரம்ஜானுக்கு நல்லா ஃபேன்சியா விற்கிற ஐட்டம்ஸ் வந்து இந்த மாதிரி சிக்னேச்சர், ஜப்பான் பியூட்டி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா வெளியில நான் உங்களுக்கு காமிச்சல பெல் டு பெல் எல்லாமே எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, எல்லாமே நியூ நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, எல்லாத்துலேயும் ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டிஸ் கிடைச்சிரும். எல்லாமே கலெக்ஷன் டிசைன்ஸ் நிறைய இருக்கு சார். வணக்கம், நம்ம கடை பேர் வந்து அனிதா சாரீஸ். இது வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கார்தோப்புல இருக்கு. சிங்கார்தோப்புல அகமது பிரதர்ஸ் தாண்டி வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்கு. wholesale ஃபுல்லாக wholesale பண்றோம். நம்ம சூரத்ல கூட மேனுஃபேக்சரிங் பண்றோம். சூரத்ல நம்ம கடை பேர் வந்து உத்தம் கிரியேஷன். அங்கேயே கூட குவான்டிட்டியா வாங்குறதா அங்கேயும் வாங்கிக்கலாம். இங்க வந்து ஹோல்சேல்ல பண்றவங்க லோக்கல்ல இங்க கூட வந்து வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட ரம்ஜான் கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. ரம்ஜானுக்கு எல்லா வெரைட்டிஸுமே உங்களுக்கு கிடைச்சிரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இங்க பாருங்க, இது வித் பிளவுஸோட வந்துடும். குவாலிட்டி நல்லா இருக்கும், பவுடர் ஃபீல் மாதிரியே இருக்கும். 175 மட்டும் தான், எங்கேயுமே கிடைக்காத ப்ரைஸ்ல நம்ம தரோம். செட் சாரிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் நிறையாவே இருக்குது. இந்த மாதிரி வந்துடும். இதுல வந்து உங்களுக்கு 5-6 கலர் வரும். இது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 370 அந்த ரேஞ்சில் வந்துடும். பாருங்க, ஜம்கி சாரீஸ்ல வந்து யூனிஃபார்ம் ஐட்டம்ஸ். இது எனி டைம் நம்மள்ட்ட 50-50 பீஸ் ஸ்டாக்கில் இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்க்க போகிறது ஜரி ஐட்டம்ல வந்து ஃபேன்சி saree. இதெல்லாம் கம்மி ரேஞ்சில் உங்களுக்கு விற்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெறும் 540, 540 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டு செட்டாக 40-50 saree இப்படி கட்டு கட்டாக கிடச்சிரும். இதை பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ் பாருங்க. இதை பாருங்க, கலர்ஸ் இருக்கு. இதை பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு. அடுத்தது வந்து இதை பாருங்க, இதை பாருங்க, 590. 590க்கு சூப்பர் ஸ்பேஸ் சில்க்லேயே வந்துடும். ரேஞ்ச் கம்மியில் யூனிஃபார்ம் சாரீஸ். இதை பாருங்க, ரம்ஜான் கலெக்ஷன் எல்லாமே பூரா பாருங்க. இதுல கூட உங்களுக்கு கட்டு கட்டா கலர்ஸ் வந்துடும். எவ்வளோ வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு பிளெயின் ஐட்டம்ல வந்து ஒர்க் வச்சு கொடுப்பாங்க. ஆனால் இந்த பாருங்க, லேட்டஸ்டா இந்த தடவை ரம்ஜானுக்கு வந்திருக்கு. பைப்பிங் கல்லுல வந்து உங்களுக்கு சாஃப்ட் பூனத்துல வந்திருக்கு பாருங்க. டிஜிட்டல் பிரிண்ட்லேயே வந்துடும். சூப்பரா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு 750 ரேஞ்ச்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. 850, 900 வரைக்கும் இருக்கு. இதை பாருங்க, இங்க பாருங்க, கலெக்ஷன் பாருங்க. இது எல்லாமே பூரா டிஜிட்டல்ல ஒர்க் ஐட்டம். இந்த தடவை ரம்ஜானுக்கு சூப்பராக கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு பாருங்க. எல்லாம் பாருங்க, 490 ரேஞ்சில் யூனிஃபார்ம் கூட கிடைச்சிரும். Fancy item, Ramzan special item. இதில் எல்லாத்துலேயும் 10 10 கலர் செட்டாக வந்துடும். ஈச் அண்ட் எவ்ரி ஐட்டம்ஸில் வந்து 10 10 கலர்ஸ் வரும். நீங்கள் பிடிச்ச பிடிச்ச கலர் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஜரி ஸ்பெஷல் ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு. எல்லாம் ரம்ஜான் நியூ கலெக்ஷன்ஸ். இதில் கூட 6-7 கலர்ஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா எங்களோட ஓன் பிராண்ட். இங்க பாருங்க, உத்தம் கிரியேஷன்ஸ் ஐட்டம்ஸ் எப்படி இருக்கு ஜி பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்னால நீங்கள் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. எல்லாம் நல்லா இருக்கும், ஃபேன்சியாக இருக்கும். ரேஞ்ச் எல்லாமே உங்களுக்கு 750லேருந்து 950, 1000 ரேஞ்ச் வரைக்கும், 1200 வரைக்கும் இருக்கு. மினிமம் 3000க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலானே. ரம்ஜானோட யூனிக் ஐட்டம் பாருங்க சார், எப்படி இருக்கு சார் பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாது பாருங்க சார், எப்படி இருக்கு சார். எல்லாத்தோட ரேட் கம்மியாக தரோம். இந்த மாதிரி எங்கள் பிராண்டில் வந்து பிளவுஸில் ஃபுல்லாக ஒர்க் வரும். வேற எங்கேயுமே பிராண்ட் எந்த பிராண்ட்லேயும் ஒர்க் வராது. எங்கள் பிராண்டில் வந்து ஃபுல் பிளவுஸ் ஒர்க் தருவாங்க. இங்க பாருங்க சார், பாருங்க சார், ஐட்டம் எப்படி இருக்கு சார். எல்லாமே 750லேருந்து 1500 ரேஞ்ச் வரைக்கும் நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க சார். எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் எங்குமே டிசைன்ஸ் செலெக்ஷன் இந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்காது பாருங்க. இங்க பாருங்க சார், கலெக்ஷன் எப்படி இருக்கு சார் பாருங்க. இது நீங்க பேல் டு பேல் வேணும்னா நீங்க டைரக்ட் சூரத்ல கூட கீழே கொடுத்துருக்க நம்பர்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை இங்கே கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு சிங்கிள் செட், 2 செட், 3 செட் வேணும்னா இங்கே கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பாருங்க சார், சில்க் ஐட்டம், பட்டு சில்க்ல ஃபேன்சி ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு சார் ஐட்டம். அடுத்ததாக பார்க்க போகிறது எம்ப்ராய்டிங் வந்திருக்கு இந்த தடவை பாருங்க. நியூ மாடலாக எம்ப்ராய்டிங் saree வந்திருக்கு. இதில் கூட உங்களுக்கு செட் saree கிடைச்சிரும். இதை பாருங்க, எல்லாத்துலேயே 6-7 கலர் வரும். கலர் பாருங்க சார், எல்லாம் யூனிக் கலர்ஸ்.
ஐட்டம் பாருங்க சார், எப்படி இருக்கு. ஓகே, டிஜிட்டல் பிரிண்ட் இங்கே பாருங்க சார். இதில் எல்லாத்துலேயும் டிசைன்ஸு கலர்ஸு வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது ரம்ஜானுக்கு நல்லா ஃபேன்சியாக விற்கிற ஐட்டம்ஸ் வந்து இந்த மாதிரி சிக்னேச்சர், ஜப்பான் பியூட்டி நிறையா வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா வெளியில் நான் உங்களுக்கு காமிச்செல்லாம் பெல் டு பெல் எல்லாமே எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, எல்லாமே நியூ நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்கே பாருங்க சார், இங்க பாருங்க, எல்லாத்துலேயும் ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டிஸ் கிடைச்சிரும். எல்லாமே கலெக்ஷன் டிசைன்ஸ் நிறையா இருக்கு சார். இங்கே பாருங்க, இதே மாதிரி கட்டு கட்டாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இது பேர் ஹசீனா. இங்கே பாருங்க, இது சார் துபாய் சேலைன்னு சொல்லுவாங்க சார். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரே கையில பிடிக்கலாம் சார், ஒரே கையில பிடிக்கலாம். இதெல்லாம் ரம்ஜானுக்கு ரொம்ப சூப்பராக விற்கும். இதுல எல்லாத்துலேயும் கட்டு கட்டா டிசைன்ஸ் நிறைய இருக்கு பாருங்க. டோக்கியோ பியூட்டி இங்க பாருங்க, இதுல டோக்கியோ பியூட்டி இருக்கே பாருங்க. இங்க பாருங்க, ஐட்டம் பாருங்க, எல்லாம் A1 collection sir. Sir இப்போ முன்னாடி வந்து சாதா சிக்னேச்சர் வரும், இப்போ சிக்னேச்சர் இதுலேயே டிஜிட்டல் வந்திருக்கு. இங்க பாருங்க, இதுலேயே டிஜிட்டல், அதுலேயே டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்துருது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் டிஜிட்டல்ல, எல்லாம் ஃப்ளவர் பிரிண்ட் இருக்கு சார். இதுல மும்தாஜ் இருக்கு, மும்தாஜ் ஜெரியில இருக்கு, சிக்னேச்சர்ல இருக்கு, டிஜிட்டல் பிரிண்ட் எல்லாமே இதுல வந்துடும். இப்போ பார்த்தது எல்லாம் பூரா சும்மா லைட்டா தான் எல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். ஏன்னா ஃபுல்லா கலெக்ஷன் எல்லாமே வீடியோ டைமிங் கம்மியா இருக்கிறதுனால நம்ம ஃபுல்லா எல்லாமே விரிச்சு காமிக்க முடியாது. மேக்ஸிமம் எல்லாம் உங்களுக்கு விரிச்சு காமிச்சிருக்கேன், ஓரளவுக்கு ஐடியா உங்களுக்கு வந்துடும். கடைக்கு வந்தீங்கன்னா இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் பார்க்கலாம். நீங்க பண்டில் டு பண்டில் எடுத்துக்கலாம். வியாபாரம் பண்றதுக்கு ரொம்ப நல்லா. மினிமம் 3000லேருந்து நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.